வணக்கம் மக்களை, நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வரும்போது அண்ணன் ஒருத்தர் அன்னதானம் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம், அண்ணா இந்த மாதிரி அன்னதானத்தை நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க? அவர் என்ன சொன்னார் வாங்க பார்க்கலாம்.
அருணாச்சலா.
உங்கள் பேருங்க?
பாலமுருகன்.
பாலமுருகன். நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக கொடுத்துன்னு இருக்கேன்.
ஓஹோ, எப்படி உங்களுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு, எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் இப்போ மொத மொதல் ஒரு டீ கடையில் டீ சாப்பிடும்போது என் என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வயசானவங்க வந்து எனக்கு டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி, அப்போ நான் கே எனக்கு அப்போ கேட்ட உடனே வாங்கி கொடுக்குற அந்த இது வந்து எனக்கு அந்த இது வந்துச்சு. வாங்கம்மா, எனக்கு அந்த டக்குன்னு கொடுக்கணுன்ட்டு அந்த அருணாச்சல ஆசீர்வாதத்தில் கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு எப்பயுமே செய்யணும்னு எனக்கு அந்த ஆசை இருக்குது. எனக்கு அப்போல்லாம் எனக்கு அந்த வசதி எந்த வசதியும் இல்லை. நான் நானும் ஆட்டோ ஓட்டின்னு கஷ்டம் தான் படுறேன். ஆட்டோ ஓட்டுறேன், கிரிவலம் வரவங்கள கி மலையை சுற்றி காட்டுறேன், அந்த மாதிரி கைடு ஒர்க் பண்ணுறேன். அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இப்போ அந்த கைடு ஒர்க்கும் பண்ணுறதுல ஆட்டோ ஓட்டுறது இந்த தர்மம் கொடுக்குறது தான் இருக்கிறேன். எனக்கு அந்த அந்த ரெண்டு பேர் கேட்கும்போதே எனக்கு அப்பயே மனசு கொஞ்சம் ஒரு கஷ்டமாயிடுச்சு. சரி, நம்ம இந்த டீ குடுக்கத்தோட இன்னும் நிறையா பேர் செய்யலாமே. அப்போ தான் நான் மொதல் மொதல் இந்த பிஸ்கெட்டு எல்லாருக்கும் டீ பிடிச்சி டீலாம் கொடுத்துன்னு கிரிவல பாதையில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என் அப்பன் அருணாச்சலா, அப்பன் ஈசன் அருணாச்சலாவுடைய ஆசீர்வாதத்தோட, ஐயா ரமண மகரிஷி ஆசீர்வாதத்தோடு, சித்தர்கள் ஆசீர்வாதத்தோடு, இந்த அம்மன் தாய் உண்ணாமலை அம்மன் ஆசீர்வாதத்தோடு அன்னதானம் கொடுக்கணும்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. இதை பண்ணலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்ம எத்தனை எப்போ இருப்போம், தூங்கினா காலைல ஏந்துக்கிறோமா என்னன்னு யாருக்குமே தெரியாது. இதான் உண்மை, யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம இருக்கும் போகிற வரைக்கும் இந்த அன்னதானம் செய்யலாம், இந்த தர்மம் செய்யலாம். ஏன்னா இருக்கிறதுலே சிறந்த தானம் அன்னதானம் மட்டும்தான். கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் வேணும் வேணும்னுவாங்க, நகை கொடுத்தா வேணும் வேணும்னுவாங்க. ஆனால் போதுன்ற ஒரே வார்த்தை எதுனா அந்த சாப்பாடு தான், அந்த தர்மம் தான். சாப்பிட்டு வயிறு ரொம்ப சாப்பிட்டு எனக்கு போதும், நீங்கள் நல்லா இருன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தைலாம் எங்கேயுமே கிடைக்காது. அதெல்லாம் எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா அன்னதானம். அன்னதானம் செய்கிறாங்க. சில பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்துட்டு அவங்களோட குழந்தையோட பிறந்த நாள், கல்யாண நாள், அந்த மாதிரி நாள் வரும்போது எனக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் திருவண்ணாமலை கொடுக்குறீங்க, நல்லா பண்ணுறீங்க, எங்கள் குழந்தை பிறந்த நாளைக்கு உங்கள் கையால் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நானும் அவங்கள வர சொல்லுவேன். எங்களால் வர முடியாத சூழ்நிலை நான் கொடுப்பேன். சில பேர் நேர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க அன்னதானம் என்னுடைய வீடியோலாம் பார்த்து. எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து முருகன் அருணாச்சலா. என்னுடைய ஃபோன் நம்பர் அதிலே இருக்கும், six three eight two seven two six four nine seven, Murugan Arunachala இருக்கும். அதுதான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி. என்னோடய இன்ஸ்டாகிராமில் நிறையா பேர் நல்ல கமெண்ட்லாம் நல்லா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, நீ நல்லா கொடுக்குறீங்க, நல்லா இருக்கணுன்றாங்க. ஆனால் நான் நல்லா இருக்கணும் இல்லையோ, நீங்களும் நல்லா இருக்கணும். ஏன்னா எல்லாரும் ஒரே குடும்பத்தை இருந்த கூட எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக எனக்கு சந்தோஷம். என்றைக்கும் தர்மம் செய்யுங்க, அந்த தர்மம் தான் நம்மளை எல்லையே காப்பாற்றும், நம்ம தலைமுறையும் நல்லா இருக்கும். உணவே மருந்து. சிவாய நமக்கு அருணாச்சலம் அண்ணாமலை கரோகரா.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளையும் சாப்பிட்டு போன்னு சொன்னார். நம்மளும் சாப்பிட்டுருந்தோம். சாம்பார் சாதம் அன்னதானம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கிரிவலம் வரும்போது அன்னதானம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.